அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களை கீழ்கண்டவார்கள் கீழ்காலம் நாடாளுமன்ற தொகுதியிலும் இளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலும் தேர்ந்தெடுக்கப்பட்டு நிறுத்தப்படுகிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன் சிறிபெரும்பூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஜி பிரேம்குமார் வேலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் எஸ் பசுபதி தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திரு டாக்டர் ஆர் அசோகன் திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதி திரு எம் களிய பெருமாள் திருவண்ணாமலை தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி திரு ரா குமரகுரு முன்னாள் எம்எல்ஏ கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி திரு பி அருணாச்சலம் ஈரோடு புறநகர் கிழக்கு மாவட்ட எம்ஜிஆர் மணி செயலாளர் நீலகிரி தனி திருட்டு டி லோகேஷ் தமிழ்ச்செல்வன் கோயம்புத்தூர் நாடாளுமன்றத் தொகுதி திரு சிங்கை ஜி ராமச்சந்திரன் கழக தகவல் தொழில் குழு திரு கார்த்திக் அப்புசாமி என்கின்ற ஏ கார்த்திகேயன் ஆனமலை மேற்கு ஒன்றிக் கழக செயலாளர் திருச்சிராப்பள்ளி திரு பி கருப்பையா புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட இளைஞர் இளைஞர் பாசறை இளமென்று பாசறை செயலாளர் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திரு ஏ டி சந்திரமோகன் பெரம்பலூர் மாவட்ட மன்ற இணைச் செயலாளர் மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி திரு பி பாபு மயிலாடுதுறை மாவட்ட இளைஞர் பாசறை இளம் பாசறை செயலாளர் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி திரு மனங்குடி ஏ சேவியர் தாஸ் கள்ளல் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி திரு ஆர் சிவமா சிவசாமி வேணுமணி தியாகராஜர் வடக்கு பகுதி கழக செயலாளர் திருநெல்வேலி வழக்குனர் சும்லா முத்துச்செல்வன் அவர்கள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி முனைவர் அஸ்ரியான் அசரேத் கழக மீனவர் குறிவி இணைச் செயலாளர் புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி திரு ஜி தமிழ்வேந்தன் புதுச்சேரி மாநில இளைஞர் பாசன இணை பேச சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் வேட்பாளர் திருமதி யு ராணி கழக தலைமைச் செயற்கை உறுப்பினர் கழக மகளிர் துணைச் செயலாளர் ஆகவே அனைத்திந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக

இந்த இயக்கத்தை தோற்றுக்க போது எவ்வளவு பிரச்சனை சந்தித்தார் என்று உங்களுக்கு தெரியும் அவருடைய மறைவுக்கு பிறகு இதை புரட்சி தலைமை அம்மா இந்த இயக்கத்தை தோற்றி சென்ற எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார் இருபது தலைவர்கள் இப்படி வெற்றி கொண்டார்களோ அதே போல நாங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த வெற்றி பெறுவோம் நாங்கள் சட்ட நிதியாக அனைத்து சந்திப்போம் பாஜக அரசு

இதெல்லாம் பரிசு தான் நம்ம வெற்றி வாய்ப்பு கொடுத்து தான் கொடுப்போம் பெண்களுக்கு கட்சி கொடுக்கிறார்கள் திமுக எங்களுக்கு எஸ்சிபிஐ கட்சி கொடுத்துருக்கோம் எஸ்சிபிஐ கட்சி கொடுத்துருக்கோம் இது வந்து மதநீதியா நடத்துற கட்சி இல்லை அவ புரிஞ்சுங்க நீங்கள் கேட்கற கேள்வி தவறான கேள்வி மதச்சார்பற்ற நாடு

நானும் ஒரு கிளை செயலாளர் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல அப்போ எப்படி பொதுச் செயலாளராக முதலமைச்சராக இருக்கல இங்கே பொறுத்த வரைக்கும் தலைமைக்கு விசுவாசமாக இருக்க வேணும் உழைப்பு கொடுக்க வேணும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேணும் அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் பரிசீலித்து அதை தேர்ந்தெடுக்கிறார்கள் அனைத்து தரப்பிற்கும் திரைநிறுத்துவம் கிடைக்கின்ற இடத்துல தான் எங்களுடைய வேட்பாளர் பட்டியல்

இன்னும் பச்சையாக ஏதேதோ பேசிட்டு இருக்கலோ பேசக்கூடாது சில பத்திரிகையில் அதுக்காகவே சில பத்திரிகைகள் இருக்குது திமுகவை குறை சொல்வதற்காகவே இரண்டு பத்திரிக்கை இருந்துக்கிட்டு இருக்குது இரண்டு கட்சிக்கு அவர்கள் வந்து வந்து ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க உண்மை செய்தி மறைச்சி போட்டுக்கிறாங்க அதாவது கூட்டணி வைங்கன்னா இந்த கட்சி ஓடுவதுன்னு கூட்டணி இல்லைங்கிறீங்க கூட்டணி வந்தால் முக்கியமான தொகுதியில் விட்டு கொடுத்துருக்கிறீங்க அப்படிலாம் கிடையாது கூட்டணி என்பது தேர்தலுடைய சூழ்நிலைக்கு தக்கவாறு அமைக்கப்படுகிறது கூட்டணி இருந்துதான் ஒரு கட்சி வெற்றி பெறும் சொன்னால் அந்த கட்சி நிலையா இருக்க முடியாது அந்த கட்சியுடைய நன்றே சொன்னேன் சொந்த படத்தோடு இருந்தால் தான் நாமும் வெற்றி பெற முடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற காலத்தை பொறுத்தவரைக்கும் பொறுமையான சரி அம்மாவார்த்தாலும் சரி கூட்டணி வச்சும் போட்டிக்கிட்டாங்க கூட்டணி இல்லாமல் போட்டிக்கிட்டாங்க சூழ்நிலைக்கு தக்கவாறு எங்களுடைய கட்சி தலைமை முடிவெடுக்கும்

அறிவிக்கப்பட்ட வேட்பாளர்கள் கூட்டணி கட்சியின் சார்பாக விரைவில் அறிவிக்கப்படுகின்ற வேட்பாளர்கள் அதேபோல் இடைத்தேர்தலில் போட்டியிடுகின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட சட்டமன்ற இடைத்தேர்தல் வேட்பாளர் அனைவரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் திருச்சியில் நடைபெறுகின்ற அந்த தேர்தல் பிரச்சார மேடையை அவர்கள் அறிமுகம் செய்திருக்கிறார் அதெல்லாம் அறிவிப்பாங்க அதை வந்து சொல்லியிருக்கிறோம் அந்த நாடாளுமன்ற வேட்பாளர் சொல்லியிருக்கிறோம் அவர் அவர்கள் வந்து அதெல்லாம் நிறையா வந்து இப்போ தான் அறிவிச்சிருக்குறோம் நிறைய டாக்குமெண்ட்லாம் இருக்குல்ல அதெல்லாம் சரி அதெல்லாம் வாங்கி எடுத்து பரிசீலிட்டு அவர்கள் வந்து விறையனா எப்படியா இருந்தாலும் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே நாமினேஷன் செஞ்சாலும் அதுக்குள்ளே நாமினேஷன் என்னுடைய இயக்க வேட்பாளர் நாமினேஷன் பரிசீலிப்பாங்க

முழுசா குறைச்சாங்களா ஒரு சிறிய அளவில் குறைச்சாங்க டீசலுக்கு நாலு ரூபா குறைக்கணாங்க காற்றோட போய்விட்டுதா யாரையும் இதுவரை குறைச்சாங்களா இன்றைக்கு மாநில அரசு போடுகின்ற வரி குறைச்சாவே ஒரு லிட்டருக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா குறைக்கணும் அதை முதல்ல குறைக்க சொல்லுங்க அதை குறைக்க மாட்டேங்கிறனால உள்ள அதிகாரத்தின் அடிப்படையில் வரி குறைப்பு செய்தால் மக்கள் பயன்படுவார்கள் ஆகவே இவர்கள் ஆட்சிக்கு வர போறதும் இல்லை மத்தியில் இவர்கள் வெற்றி போறது போறதும் இல்லை இவர்கள் கொடுக்கின்ற அறிவிப்பு வெற்றி இது பார்த்தா பார்க்கக்கூடதுமா

ஐநூத்தி இருபது அறிவிப்புகள் சட்டமன்றத்தில் கொடுத்தாங்க நாடாளுமன்றத்தில் கொடுத்தாங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்களை ஏமாற்றி வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற குடும்ப அதிகாரத்துக்கு வரணும் ஆட்சியில் இருக்க வேணும் அதுதான் அவருடைய நிலைப்பாடு அண்ணா திமுக அப்படி இல்லை எங்களுக்கு ஆட்சி அதிகார முக்கியம் இல்லை ஓட்டு போட்ட எங்களை தேர்ந்தெடுத்த மக்களுடைய குறைகளை தீர்க்கிறது எங்களுடைய நிலைப்பாடு அப்படி இருந்தால் நாங்கள் பாரதிய ஜனதாவுடைய ஆட்சியில் இருந்து இருந்திருப்போமே நாங்கள் இல்லையே மக்களை தானே பார்க்குறோம் அவர்கள் கூட்டணி வலியுமா போய் பேசி பேசி பதினஞ்சு நாளில் பேசிக்கிட்டு இருக்க கூடாது என்னைக்கு ஆரம்பித்தோம் கூட்டணி இன்னும் காங்கிரஸ் அறிவிக்க முடியல ஒரே நாள்ல நேற்று தினம் கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பித்தோம் கையெழுத்து போட்டோம் நேற்று தினமே அறிவு வழியா அண்ணா திமுக வலிமையான கட்சிங்க அண்ணா திமுகவில் நீங்க நீங்கள் இடம் போட வேண்டாம் முதல் மட்டம் பேசும்போது சொல்றார் நேற்று தேர்தலறிக்கையை வந்து மத்தியில் எங்களோட ஆட்சிதான் வரும் அந்த அடி நம்பிக்கையை அடிப்படையில் தான் கேரள அறிக்கை ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு அறிக்கை வெளியிட்டார் என்ன செஞ்சாங்க செய்யாட்டி போது முப்பத்தெட்டு பேர் அவரோட நம்பித்தானே இவருடைய அறிக்கையை நம்பி இவருடைய பரப்புரையை நம்பி இவருடைய வாக்குறுதியை நம்பி தேர்தலில் நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்று நான் திமுக திமுக கூட்டணி கட்சி சேர்ந்த முப்பத்தெட்டு நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தில் வீட்டு இருந்தாங்களே என்ன சாதிச்சாங்க தமிழ்நாட்டு மக்களுக்காக என்ன நன்மை கொண்டாங்க ஒண்ணுமே கொண்டு வரலையே பூஜ்யமே ஒண்ணுமே செய்யலையே நீட் தேர்வு ரத்து நாங்க கொண்டாடுங்களா ஏதாவது மேகதாத கட்சிகிட்டே இருக்குன்னு சொன்னாங்க அதுக்காக ஏதாவது தீர்வு நடத்துக்கு நடவடிக்கை எடுத்தாங்க முல்லை பெரியார் என்ன அது அப்படியே நாங்க கொண்டு வந்த திட்டத்தை கூட முழுமையாக நிறைவேற்றலையே பல திட்டங்கள் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் கொண்டு வரப்பட்டு அரசியல் கால் புரட்சியாக கைவிப்பட்டது கைவிடப்பட்ட திட்டங்கள் தான் அதிகம் கோதாவரி காவிரி இணைப்பு நான் இருக்கின்ற பொழுது பாரத பிரதமர் எடுத்து சொன்னேன் அங்கே மேதகு குடியரசுத் தலைவர் அவர்கள் கூட்டு கூட்டத்தில் அவர் இப்போ வந்து உரையாற்றும் போது கோதாவரி காவிரி இணைப்பு நடைபெறும் சொன்னாங்க அதையெல்லாம் நிறைவேற்றலையே விரிவான திட்ட அறிக்கை மத்திய அரசு தயாரித்து கொண்டிருக்குது நாங்கள் இருக்கின்ற பொழுது தெலுங்கானா முதலமைச்சர் ஆந்திரா முதலமைச்சர் இதெல்லாம் சந்தித்து நாங்கள் அங்கே அந்த வழியாக கோதாவரி காவிரி நீரை நம்முடைய தமிழ்நாட்டு கொண்டு வந்திருக்கு அவரத்தில் சம்மத்தளம் பெற்றோம் அது தொடரலையே நாடாளுமன்ற உறுப்பினர் அதுக்காக வீழ்ச்சி எடுக்கலையே இந்த அரசு திமுக அரசு எடுக்கலையே எதையுமே செய்யலையே அப்புறம் எப்படி ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வெற்றி பெற முடியும் மக்கள் எதுக்கு வாக்களிக்கிறாங்க வேறெல்லாம் வெற்றி பெற்று வந்தால் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை போறோம் அந்த அடிப்படையில் தான் வாக்களித்தாங்க ஆனால் ஐந்து ஆண்டு காலம் அவளை வாக்களித்து வீணாக போயிட்டு மக்கள் உணர்ந்துட்டாங்க நிச்சயமாக அனைத்து என்ன திரவம் முன்னேற்றம் எங்களுக்கு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற பாண்டிச்சேரி உட்பட நாற்பது நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவோம் அதாவதுங்க நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில் இருக்கும்போது ஓஹோன்னு பேசுறது நாங்கள் அல்ல கூட்டணியிலேருந்து வெளியில் வந்த பிறகு திட்டி பேசுவதும் கிடையாது மக்களுக்கு எது நன்மை கிடைக்குது மக்களுக்கு எது பாதிப்பு ஏற்படுது அப்போ நாங்கள் எதிர்த்து புறப்படுவோம் நல்லா புரிஞ்சுக்கோங்க கூட்டணியில் இருக்கின்றது ஓஹோவனு பேசுவாங்க கூட்டணிக்கு வெளியே வந்த பிறகு அவரை பற்றி விமர்சனம் செய்வாங்க அது ஏற்று சரியல்ல என்றைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்க வேண்டும் ஒரு கட்சின்னா ஒரு மாதிரி முத்திரை இருக்கணும் எங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கு அநீதி இழைக்கின்ற பொழுது நிச்சயமாக யாரா இருந்தாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கணும் இருக்கா இல்ல பொருங்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்க போக போக சிறப்பா இருக்கு என்ன நீ எடுத்ததெல்லாம் நடக்கு கவலைப்படாது ஏன் வருத்த தொடங்க என்ன காலம் இருக்குது இப்ப என்ன போதான வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறோம் ஆகவே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொறுத்த தமிழ்நாட்டுக்கு பயன் அளிக்கக்கூடிய திட்டத்தை வரவேற்போம் தமிழ்நாடு மக்களுக்கு அநீதி அளிக்கின்ற பொழுது அதை எதிர்ப்போம் இதுதான் எங்கள் நிலைப்பாடு நன்றி வணக்கம் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்க